Youtube ஸ்டுடியோவில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இல்லைனா வீடியோ எடிட் பண்ணும்போது இந்த சேஞ்சஸ்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு வந்திருக்கான்னு சொல்லுங்கள்.
எப்பவும் நம்ம பண்ணும்போது டேக் ப்ராடக்ட்ஸ், மானிட்டைசேஷன் ஆன் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. பெய்ட் ப்ரொமோஷன் இதெல்லாம் வந்து இப்போ இதையெல்லாம் சேர்த்து ஒரு குரூப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குரூப்பில் வந்து மானிட்டைசேஷன் கொடுத்துட்டு ads, product and paid promotion சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் தான் வந்து நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து டேக் பண்ண முடியும். வீடியோக்கான மானிட்டைசேஷன் ஆட்ஸை இதில் எனேபிள் பண்ண முடியும். அதே மாதிரி வீடியோ பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணிங்கன்னா பெய்ட் ப்ரொமோஷன்றதையும் எனேபிள் பண்ணணும்.
அதே மாதிரியாக வீடியோக்கான லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்க்டாப் வெர்ஷனில் ப்ரௌசரில் லைசன்ஸ் வந்து அப்ளிகபிளாக இருக்கும். வீடியோஸ்க்கு நான் லாங் ஃபார்ம் வீடியோஸ்க்கும் இருக்கும், லைவ் அந்த மாதிரி லைவ் ஸ்ட்ரீமுக்கும் இருக்கும். ஆனால் ஷார்ட்ஸுக்கு வந்து லைசன்ஸ் வந்து அப்டேட் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து இருக்காதுங்க.
பட் இந்த அப்டேட்.
அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. YouTube ஸ்டுடியோ ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸுக்குமே வந்து லைசன்ஸ் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்ட் லைசன்ஸும் இருக்குது, கிரியேட்டிவ் காமனும் இருக்குது. ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது அப்டேட் ஆயிருக்கான்னு பாருங்கள். யாராவது ஷார்ட்ஸுக்கு வந்து லைசன்ஸு சேஞ்ச் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?